Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். கண்ணகி என்னும் சொல்லினுடைய பொருள் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கண்களால் நகுபவள். பகுதி 1 பகுதி 2உடன் பொறுத்துக. பகுதி 1 பகுதி 2. குறிஞ்சி ஆன்சர் வந்து கிழங்கு அகழ்தல். முல்லை பார்த்திங்கன்னா வரகு விதைத்தல். மருதம் வந்து நெல்லறிதல். நெய்தல் வந்து உப்பு விற்றல். வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் வந்து பண்பு தொகை. வெண்டலை விரவிய கலி வெண்பாவால் பாடப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தூது. பொறுத்துக பார்க்கலாம். வினைத்தொகை ஆன்சர் வந்து செய்தொழில். ரெண்டாவது ஓமைத்தொகை ஆன்சர் வந்து மதிமுகம். உம்மைத்தொகை ஆன்சர் வந்து நாலிரண்டு. அன்மொழித்தொகை ஆன்சர் வந்து பவளவாய் பேசினாள். அவன் உழவன் என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. ஆன்சர் வந்து குறிப்பு வினைமுற்று. பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. ஆன்சர் வந்து வயலில் மாடுகள் மேய்ந்தன. பெயர் சொல்லினுடைய வகையறிதல். நடிகன் அப்படின்னா தொழிற்பெயர். பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து அயற்கூற்று. பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. அண்ணன். யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? ஆன்சர் வந்து ராணி மங்கம்மாள். உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்படுபவர். ஆன்சர் வந்து ஹெலன் கெல்லர். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? ஆன்சர் வந்து 7. 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் வந்து குறிஞ்சி பாட்டு. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து லெமூரியா. குமரகுருபரர் எழுதாத நூல்? ஆன்சர் வந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து ராமநாதபுரம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர்? ஆன்சர் வந்து வாணிதாசன். குளிர் பதனப்பெட்டியில் பயன்படுத்தப்படும் குளோரோஃப்ளோரோ கார்பன் உயிர்வளி படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதல்ல உருவாக்கியவர்? ஆன்சர் வந்து குமரில பட்டர். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது? ஆன்சர் வந்து மணிமேகலை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? ஆன்சர் வந்து பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் வந்து ஆன்சர் வந்து மணிமேகலை. பொறுத்துக பார்க்கலாம். நான்மணி மாலை ஆன்சர் வந்து சிற்றிலக்கியம். மலரும் மாலையும் ஆன்சர் வந்து கவிதை. நான்மணி கடிகை ஆன்சர் வந்து நீதி நூல். தேம்பாவணி ஆன்சர் வந்து காப்பியம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். கூடுகட்டி வாழும் பாம்பு எது? ஆன்சர் வந்து ராஜநாகம். மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? ஆன்சர் வந்து காய சண்டிகை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்றும் புகழ்மிக்க நகரம் எது? ஆன்சர் வந்து மதுரை. சதகம் அப்படின்றது 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். கண்டனன் கற்பிணிக்கினியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ்பெயர். ஆன்சர் வந்து சொல்லின் செல்வன். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர். ஆன்சர் வந்து விவேகானந்தர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர். ஆன்சர் வந்து பாரதிதாசன். பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் வந்து ராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காலைக்கு கடனே என்று கூறியவர். ஆன்சர் வந்து பொன்முடியார். அழுது அடியடைந்த அன்பர். ஆன்சர் வந்து மாணிக்க வாசகர். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை வந்து தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் வந்து ஞானக்கடல். ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் எனும் நாவலை எழுதியவர். ஆன்சர் வந்து சி.சு. செல்லப்பா. திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்? ஆன்சர் வந்து உரைநடை. தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்சத்தகுந்தவர். ஆன்சர் வந்து யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள். ஆன்சர் வந்து சேர சோழ பாண்டியர். பொறுத்துக பார்க்கலாம். சிக்கனம். ஆன்சர் வந்து சுரதா. மனிதநேயம். ஆன்சர் வந்து ஆலந்தூர் கோ மோகனரங்கம். காடு பார்த்திங்கன்னா வாணிதாசன். வேலைகள் அல்ல வேள்விகளே. ஆன்சர் வந்து கவிஞர் தாராபாரதி. மணிமேகலை வெண்பாவினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். 1942 பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மா வழி நடை பயணம் நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து வே. சாமிநாத சர்மா. ஆனந்தத்தேன் நூலினுடைய ஆசிரியர் கா. சச்சிதானந்தன். அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. ஆன்சர் விடுதலை கவி ஆன்சர் வந்து பாரதியார். திவ்ய கவி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞர் ஏறு பார்த்திங்கன்னா வாணிதாசன். கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான். பொறுத்துக பார்க்கலாம். பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி வந்து சுரதா. வடமொழியில் முகுந்த மாலை அப்படின்ற நூலை இயற்றியவர். ஆன்சர் வந்து குலசேகர ஆழ்வார். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். திருக்குறளை முதன் முதல்ல பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருள் வந்து மலை. நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்களுள் பர ஒற்றிரட்டும் வேற்றுமை மிகவே இவ்விதிக்கு சான்றை தேர்க. ஆன்சர் வந்து காட்டுக்கோழி. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை. இதில் மகடு அப்படிங்கிறது பெண். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 35. கீழ்கண்டவற்றுள் எது சரி? தொகைநிலை தொடர் 6, தொகாநிலை தொடர் வந்து 9. ஐ ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம். ஆன்சர் வந்து சந்தியக்கரம். முற்றியலுகர சொல்லை வந்து எழுதுக. ஆன்சர் வந்து கதவு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்க. மீமிசை ஞாயிறு. பெரு என்ற வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பெறுபவன். பொறுத்துக பார்க்கலாம். இலக்கணமுடையது. ஆன்சர் வந்து நிலம். மங்களம் இறைவனடி சேர்ந்தார். இலக்கண போலி புறநகர். இடக்கரடக்கல். ஆன்சர் வந்து கால் கழுவி வந்தான். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருட்கோள்? ஆன்சர் வந்து மொழி மாற்று பொருட்கோள். பொருள் தேர்க. அங்கார்ப்பு என்பது வாயை திறத்தல். வினைமுற்றை தேர்க. ஆன்சர் வந்து படித்தான். தவறான ஒன்றை தேர்க. ஆன்சர் வந்து இல. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர். ஆன்சர் வந்து பாரதிதாசன். இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது. ஆன்சர் வந்து திருநாதர்குன்றம் கல்வெட்டு. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர். ஆன்சர் வந்து சர்ச்சில். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் வந்து வள்ளிக்கண்ணன். கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாவர்? ஆன்சர் வந்து இரட்டையர். இந்திய அரசியலில் சாணக்கியர் வந்து ராசா கோபாலாச்சாரியார். ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் வந்து ரட்சணிய யாத்திரிகம். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என்ற பொது உடைமையை பாடியவர் வந்து பாரதிதாசன். திருந்திய பண்பும் சீத்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் வந்து பரிதிமாற் கலைஞர். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? ஆன்சர் வந்து சமணரால் இயற்றப்பட்டன. பெர்சிவல் பாதிரியாரினுடைய வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் பெயர்த்த அறிஞர் வந்து ஆறுமுக நாவலர். இதழ், நா, பல், அன்னம் இவை வந்து ஒலிப்பு முனைகள். ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர். ஆன்சர் வந்து ராமானுஜர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமந்திரம் நூலினுடைய புகழ்மிக்க தொடர். மருத நிலத்துக்குரிய தெய்வம் பார்த்திங்கன்னா இந்திரன். தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் வந்து திருநாவுக்கரசர். தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். சின்ன சீரா அப்படின்ற நூலை எழுதியவர் பனு அகமது மரைக்காயர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஆ முதன் முதல்ல எந்நிலத்துக்குரிய விலங்கு? ஆன்சர் வந்து குறிஞ்சி. கடவுள் வல்கையோடு உடனை மாத்துடல் முட்கிரையாக உள் செல்வேன் என்ற இந்த வீர வரிகள் இவரால் எழுதப்பட்டது. ஆன்சர் வந்து தாவீது. இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். ஆன்சர் வந்து முருங்கை பட்டை. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர். ஆன்சர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கர். பட்டியல் 1இல் உள்ள ஆங்கில பழமொழிக்கு பொருத்தமான பட்டியல் 2இல் உள்ள தமிழ் பழமொழியோடு பொறுத்து குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்க. பட்டியல் 1, பட்டியல் 2. First deserve then desire. Answer வந்து முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? Tit for tat. Answer வந்து பழிக்கு பழி. Work is worship. Answer வந்து செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes fell great oaks. Answer வந்து அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும்.
பொறுத்துக பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. சொல் பொருள். விசும்புனா வானம், மறுப்பு அப்படின்னா தந்தம், கனல் அப்படின்னா நெருப்பு, களிறு அப்படின்னா யானை. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. ஆன்சர் வந்து ஜியு போப். கம்பனை கற்க கற்க கவிதையினுடைய சிறிய இயல்புகளை அறியலாம். இப்படி கூறியவர் எஸ் வையாபுரி பிள்ளை. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் பார்த்தீங்கன்னா பவளக்கொடி. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆன்சர் வந்து ஜியு போப். பொறுத்துக பார்க்கலாம். நூல் நூலாசிரியர் ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். கார் 40. ஆன்சர் வந்து கண்ணன் கூத்தனார். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். நான்மணி கடிகை விளம்பி நாகனார். பொறுத்துக பார்க்கலாம். திருநாவுக்கரசர். ஆன்சர் வந்து 4, 5, 6 திருமுறை. சம்பந்தர் வந்து முதல் 3 திருமுறை. சுந்தரர் வந்து 7ஆம் திருமுறை. மாணிக்க வாசகர் வந்து 8ஆம் திருமுறை. பொருந்தாத இணையை கண்டறிக. ஞானரதம்னா கல்கி. தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் வந்து ஜியு போப். தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் வந்து எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ்நூல் இயற்றியவர் வந்து விபுலானந்தர். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் வந்து சுத்தானந்த பாரதியார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.